நான் பிக் பாஸ் போறேன்னு சொன்னதுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா நம்ம செலக்ட் ஆவோமா, செலக்ட் ஆக மாட்டோமான்றது வந்து நம்ம கையில இல்ல. ஆனா வந்ததுன்னா ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டிப்பா நான் வந்து எந்த இடத்துலயுமே வந்து மிஸ்யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கான பிளாட்ஃபார்ம், அந்த பிளாட்ஃபார்மை நான் என்ஜாயும் பண்ணணும். ஏன்னா வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் வந்து மொபைல் இல்லாம, எந்த ஒரு கேட்ஜெட்ஸும் இல்லாம அந்த வீட்டுக்குள்ள மனுஷன் கிட்ட மட்டுமே பேசுறது வந்து ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். அந்த எக்ஸ்பீரியன்ஸும் எனக்கு வேணும். ரெண்டாவது அங்க போனா அந்த பிளாட்ஃபார்மை எனக்காக நான் எவ்வளவு சூப்பரா யூஸ் பண்ணிக்க முடியுமோ, அண்ட் எந்த ஒரு நெகட்டிவ் ஷேடும் இல்லாம முடிஞ்ச வரைக்கும் நான் அதை வச்சு கண்டிப்பா சூப்பரான விஷயங்கள் நான் பண்ணுவேன். கண்டிப்பா எல்லாருமே என்டர்டைன் பண்ணுவேன். Because entertainment தான் அங்க மெயின் விஷயமே. கிடைச்சா நல்லா இருக்கும், கிடைக்குதான்னு பார்ப்போம். நெகட்டிவ் பிஆர்லாம் வந்தாலுமே பரவாயில்ல, நமக்கான வேலையை நம்ம பார்ப்போம். நமக்கானதை ஆண்டவன் கொடுப்பான், அவள் தான். ஓகே, யூஸ்வலா பெருசா கடவுள்லாம் கும்பிட மாட்டேன். But there is a supreme power. அந்த supreme power will always give us something better. அதை நான் நம்பிட்டு தான் இவ்வளவு நாள் நான் இருக்கேன். But anyways, it's good thing.
சின்னத்திரையின் பிரபல நிகழ்ச்சியான பிக் பாஸ் ஒன்பதாவது சீசனின் போட்டியாளரான கம்ரூதீன் அவர்களின் நண்பரான ஹரி அவர்கள் பிக் பாஸ் வீட்டில் கம்ரூதீன் அவர்கள் ரெட் கார்டு வாங்கி வெளியில் சென்றதிலிருந்து அவருக்கு ஆதரவாக சாண்ட்ரா, பிரஜின் போன்றவர்களை விமர்சித்து பல வீடியோக்களை வெளியிட்டு வந்தார். அதேபோல் சமீபத்தில் நான் பிக் பாஸில் பலமுறை முயற்சி செய்ததாகவும், ஆனால் எங்களை மாதிரி ஆட்களை எல்லாம் நிராகரித்து விட்டு அரோரா போன்ற ஆபாசங்களை நம்பி வந்தவர்களை மட்டுமே பிக் பாஸ் வீட்டிற்குள் அனுமதித்தது சரியா என்ற கேள்வி எழுப்பி வீடியோ ஒன்றை வெளியிட்டார். இந்த நிலையில் மீண்டும் அவர் பிக் பாஸ் குறித்து வெளியிட்ட வீடியோவில், ஒருவேளை நான் பிக் பாஸ் வீட்டிற்குள் சென்றால் அந்த அனுபவத்தை நான் நன்றாக பயன்படுத்திக் கொள்வேன். அதேபோல் செல்போன் மற்றும் எந்த ஒரு கேஜெட்டுகளும் இல்லாமல் ஒரு வீட்டில் நூறு நாட்கள் வாழ்வது என்பது ரொம்ப சவாலானது. ஆனால் அந்த வாழ்க்கையை எந்த ஒரு நெகட்டிவ் சைடு இல்லாமல் என்னால் முடிந்தவரை மக்களுக்கு ஒரு பிடித்த நபராக இருப்பேன் என அவர் கூறியுள்ளார். இவரின் இந்த வீடியோ வைரலாக கம்ருதீன் போல் தமிழ் பிக் பாஸின் அடுத்த சீசனில் இவர் வர வாய்ப்பிருப்பதாகவும் பலரும் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள்.